நீங்கள் பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. நேரம் தான் பணமாக மாறுது. அதனால உங்களோட நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. உழைப்பை மட்டும் எப்பயுமே கை விட்டுறாதீங்க. செலவழிக்கிறதுல சிக்கனம் ரொம்ப அவசியம். பணத்தை சேமிக்கிறது மட்டும் சேமிப்பு கிடையாது. நம்ம வாங்கின உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து பார்த்து பாதுகாப்பாக வைக்கிறதும் கூட ஒரு வகையான சிக்கனம் தான். பயன்படுத்தாத தேவையில்லாத பொருட்களை எப்பயுமே வாங்காதீங்க. ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடியே அது நம்மளோட தேவைக்கா இல்லை ஆடம்பரத்துக்கா அப்படின்றத யோசிச்சுட்டு வாங்குங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வருமானம் மட்டும் நமக்கு பத்தாது. அதனால் சைடு இன்கம் சோர்ஸ் ஏதாவது ஏற்படுத்திக்கோங்க. கிரெடிட் கார்டை விட்டு தூரமாக இருங்க. இஎம்ஐயில் எந்த ஒரு பொருட்களையுமே வாங்காதீங்க. ஏதாவது வாங்கிட்டு அதுக்கு பே பண்ணுறீங்க அப்படின்னும் போது பணத்தை கையில் கொடுத்து வாங்குங்க. அப்போ தான் பணத்தோட மதிப்பு என்னன்றது தெரியும். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அது ஜஸ்ட் நமக்கு ஒரு நம்பராக தான் தோணும்.
பணம் எப்பயுமே நம்ம கையை விட்டு இன்னொருத்தர் கைக்கு போச்சுன்னா அது திரும்பி நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது அப்படின்றதுக்காக முழு விவரம் தெரியாத கண்ட இடங்களில் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. பணத்தை பணமாக சேமிக்கிறத விட நகையாக சேமிக்கிறது நல்லது.